இரத்தத்தில் கலந்தது சினிமா, சினிமா. ரத்தத்தில் கலந்தது சினிமா.
2022ஆம் ஆண்டு ஐபிஎலுக்கான மெகா ஏலம் நடைபெற்று முடிஞ்சது. அதில் சுரேஷ் ரெய்னாவை CSK அணியினரும் எடுக்கலை, எந்த IPL அணியினரும் அவரை எடுக்க முன் வரலை. இதனால் கிரிக்கெட் ரசிகர்கள் பலரும் CSK அணி நிர்வாகத்தின் மீதும் IPL பல அணி நிர்வாகத்தின் மீதும் சுரேஷ் ரெய்னாவை ஏன் ஏலத்தில் எடுக்கலை, அவர் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தார், இப்போ தான் சரியாக விளையாடலை, அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படிலாம் தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில் சுரேஷ் Raina IPL தாண்டி இந்திய அணிக்கோட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காரு. அதாவது 2023ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற இருக்க ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரில் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்திய அணி இப்போதிருந்தே தயாராகிட்டு வர்றாங்க. இதற்காக அணியில் பல மாற்றங்களை செஞ்சுருக்காங்க. என்னதான் பல மாற்றங்களை செய்து வந்தாலும் மிடில் வரிசையில் சொதப்பல் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஓப்பனர்கள் மற்றும் ஒன் டவுன் பேட்ஸ்மேன் விரைவிலேயே ஆட்டம் இழந்துட்டா இந்தியாவோட தோல்வி கிட்டத்தட்ட உறுதியாகிறது அப்படிங்கிற நிலை தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொன்னால் முதல் 3 பேட்ஸ்மேன்களை நம்பி தான் இந்திய பேட்டிங் வரிசை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில இந்த மிடில் வரிசை பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு முன்னாள் வீரர் சுரேஷ் Raina சில ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அதுல கடந்த 2015ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு மிடில் வரிசையில பலரை களமிறக்கி இந்திய அணி சோதனை செஞ்சு வருது. ஆனா இதுவரை நிலையான மிடில் வரிசை அமையவில்லை. இனியும் இதே தவறு நீடிக்க கூடாது. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை வெல்ல வேண்டும் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு கூறியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனி வரும் போட்டிகளில் ஸ்ரேயஸ் ஐயர், ரிஷப் பண்ட் போன்றவர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளிக்கணும், இவர்களால் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னும், அடுத்ததா சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில் ஆகியவருக்கு மிடில் வரிசையில் இடம் கொடுத்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல உள்ளூர் போட்டிகளில் அபாரமாக செயல்பட்டு வரும் ரிங்கு சிங்குக்கும் அவ்வப்போது மிடில் வரிசையில் இடம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. IPL mega ஏலத்தில் ரிங்கு சிங் 55 லட்சத்துக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் வாங்கப்பட்டார். இந்த நிலையில இவருக்கு இந்திய அணியில மிடில் வரிசையில வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு Raina பேசியிருப்பது ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. 2023ஆம் ஆண்டு ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர இந்திய அணி ஜெயிக்கணும், அதற்கு இந்த மாற்றங்கள் எல்லாம் விரைவில் பண்ணுங்க அப்படின்னு Raina கொடுத்த ஆலோசனை இந்திய கிரிக்கெட் அணியின் மீது அவர் கொண்டிருக்கும் அன்பை குறிப்பிடுகிறது அப்படின்னு ரசிகர்கள் கருத்து பதிவிட்டு வர்றாங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களது எண்ணங்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரியப்படுத்துங்க.
இரத்தத்தில் கலந்தது சினிமா, சினிமா. ரத்தத்தில் கலந்தது சினிமா. சினிமா.